சதீஷ்குமாருக்கு ஜாதகம். சதீஷ்குமாருக்கு இதான் எடுத்தியா? படிச்சிருவோமா? பொய் சொல்ல மாட்டியே.
கிளி எடுத்துருச்சு, கிளி எடுத்துருச்சு.
சதீஷ்குமார் யார் பேர் தம்பி? உங்கள் பேரா? சதீஷ்குமார், உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகம், வரப்பட்ட ஏடு, வரக்கூடிய சீட்டு, வரக்கூடிய ஜோசியம், படியிழக்கப்பட்ட ஒரு பரமசிவனும் பார்வதியும் சிவனும் சக்தியும் சேர்ந்தே வந்திருக்காங்க.
போடு அர்த்தநாரீஸ்வரி அடிங்க.
அர்த்தநாதீஸ்வரன். ஆனால் சதீஷ் வாழ்க்கையில் மனசில் ஆசை என்பது நிறைய வச்சிருக்கிறீங்க. ஆசை என்பது நிறைய வளர்த்து மனக்கோட்டை கட்டி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் எல்லாமே மண்கோட்டையாக தான் மாறிக்கொண்டு இருக்கிறத தவிர எதுவுமே நல்ல பலன் என்பது இதுவரை இல்லை. சதீஷ் வாழ்க்கையில் பாடுபட்டும் பலன் கிடையாது. லட்ச ரூபா வந்து மிச்சம் கிடையாது. வரவு ஒன்றுன்னா செலவு ரெண்டாக தான் இருக்கு. கெட்ட செலவு வீண் செலவாக தான் இருக்கு.
ஆமாம்,
சதீஷுக்கு வந்து ஏற்கனவே கொஞ்சம் வருஷ காலமாக உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்க திசை ராகு தசை நடக்குது. ராகு தசைங்கும் போது வாழ்க்கையில் ராகு கொடுப்பான், ஆனால் கேது இருந்து அழிச்சிக்கிட்டே இருப்பான்.
அதே தான்.
எதை எடுத்துட்டாலும் எந்த காரியங்கள் எடுத்தாலும் வேலையை கண்டாலும் வெறுப்பு, சொல்லியை கண்டாலும் சோம்பர, எந்த தொழில் எடுத்தாலும் முடங்கி கிடக்கும். உங்களுக்கு இந்த ஆகாத குறையெல்லாம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சாவது மாதத்தோட முடியுது. ஆனால் உங்களுக்கு அஞ்சாவது மாதம் பிறக்கும். அஞ்சாம் மாதம் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு புதன் தனசலையும் குரு பார்வையில் வராங்க. புதன் தனசில் வருவதனால இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், போக்குவரத்து, வாழ்க்கையில் எதிர்பார்க்க வேண்டிய காரியங்கள் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கூட்டு தொழில் ஆகாது. பெரிய மனுஷர்களை நம்பி வரணும், சிறியவர்களை நம்பி எதையும் வைக்கக்கூடாது. சின்ன தொழிலாக இருந்தாலும் மதிச்சு செய்துவாங்க. அதுக்காக சிநேகிதர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. யாருக்கிட்ட பழகணும் யாருக்கிட்ட பழகக்கூடாது தெரிஞ்சு அறிஞ்சு எதுவுமே நடந்துக்கும்.
அதுதான் தெரியாது.
கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்கு. ஆனால் வாழ்க்கையில் நிறைய காரியங்களை திட்டமிட்டு மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் உங்களுக்கு கரெக்டாக இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நீ இருக்கிற இடமே வேறு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டாண்டர்டான அமைப்பில் உட்காருவீங்க. இப்போ இருபத்தி நாலு தானே நடக்கு, இருபத்தஞ்சி தொடங்கிட்டாலே உங்களுக்கு தொழிலையோ வேலையிலையோ அம்ச பலன்களையோ எந்த காரியங்கள் எடுத்தாலும் அமோகமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
இருபத்தி நாலு தான் நடக்கு. இல்லை, இருபத்தி நாலு தான் நடக்கா?
நீ வணங்கப்பட்ட உன் குலதெய்வத்தை மட்டும் துதிப்போம். உனக்கு மனுஷ துணை இல்லைனாலும் தெய்வ துணை இருக்கும். ஆண்டவ கிருபையால் கெட்ட நேரம் கண்டத்தெல்லாம் தப்பி முடிச்சாச்சு. இனி கெண்ட கெடுதலை ஏற்படாது. ஆனால் உனக்கு மனக்குழப்பம் நிறைய இருக்கு. மனசை போட்டு குழம்ப வேண்டாம். எந்த ரகசியத்தையும் வெளிப்படையார்ட்டையும் சொல்லவும் கூடாது. அதுவே உங்களுக்கு பிரச்சனை தான்.
அதானே என் தப்பு, அதானே செய்கிறோம்.
எதாக இருந்தாலும் மனசில் வச்சு எதையும் செயல்படு, வெற்றிகரமாக இருப்ப, எந்த பிரச்சனையும் வராது, பயப்பட வேண்டாம்னு சொல்கிறாங்க.
Marriage love marriage arrange marriage ஆனே?
என்னையா வாழ்க்கை ஸ்தானங்கள்லாம் அவருக்கு இருபத்தி அஞ்சுக்கு மேலே ஒரு தொழில் ஸ்தானத்தை சாண்டியான வீடு வாசலோட அம்சத்துக்கு அப்புறம் அவருக்கு நல்ல காரியம் காத்துக்கிட்டு இருக்கு.
அதான் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அதான் நல்ல காரியம் காத்துட்டு இருக்கு, லவ் தானே.
அதாவது ஆ எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
பொறுமையாக கையாடிவாங்க, அவசரப்படாதீங்க.
போ.